God bless you all. இந்த நாளிலே நாகமான் நாக நாகமானை குறித்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நல்ல அருமையான ஒரு பகுதியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேற தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் அப்படிங்கிறாரு. நல்ல அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். அதாவது ஒரு ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும், பார்த்தீங்கன்னா பூமி எங்கும் வேற தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். இது வந்து நாகமான் சொல்றாரு. நாகமான் எந்த ஊரை சார்ந்தவர் சொல்லுங்க? சீரியாவை சார்ந்தவர் இல்லையா? சீரியா இன்னைக்கு பாருங்க வரலாற்றுல இன்னைக்கும் அதே பேர்ல தான் சீரியான்னு இருக்குது. ஓகேங்களா? சீரியா இன்னைக்கு சீரியாவை பற்றி இப்போ நியூஸ் கேள்விப்பட்டீங்களா யாராவது? சீரியாவில் என்ன நடக்குது சொல்லுங்க? ஆ, ஒரு சைடில் யுத்தம் நடக்குது, சீரியாவில் புரட்சி நடக்குது. என்னது? ரெண்டு குழுக்கள், சரிதான்? ரெண்டு குழுக்களாக சேர்ந்து புரட்சி உண்டாக்கி சீரியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க? கவிழ்த்து விட்டார்கள். அசாத், சீரியாவுடைய தற்போதைய தலைவர் அசாத், அவர் என்ன பண்ணாரு? நாட்டை விட்டு தப்பி ஓடி எங்க உட்கா எங்க போய் உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? விளாடிமிர் புதினுடைய கண்ட்ரோலில் இருக்க ரஷ்யாவில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆக சீரியா இப்போ ரெண்டா உடைஞ்சு புரட்சியாளருடைய கையில சீரியா இன்னைக்கு இருக்குது. இப்போ நீங்க பார்க்குற இந்த வேத பகுதி ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் கிமு எண்ணூத்தி எண்பதை சார்ந்தது. நாகமான் என்கிறவர், நாகமான் சொன்ன நல்ல நல்ல அர்த்தங்க, இன்பம் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இந்த நாகமான் என்கிற பேர்ல இருந்தா நாகம்மா, நாகப்பன், நாகராஜ் அப்படியெல்லாம் புரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? ஆனால் நாகமான் அந்த அந்த பேருக்கு வந்து இன்பம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நல்ல பெயர். ஓகேயா? ஸோ இந்த நாகமான் ஒரு சீரியர், அவர் வந்து யூதர் கிடையாது, சீரியர். இந்த சீரிய சீரியன் ஆகிய இந்த நாகமான் சொல்றாரு பார்த்தீங்களா, இதோ இஸ்ரவேல் இருக்கிற தேவனை தவிர, அதாங்க ஸ்பெஷல் வேர்டு, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். Yes, I have known that there is no other God except the God in Israel. Israel இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் அவர் வந்து சொல்றார். ஆக இது ஒரு கருப்பொருளாக, இது ஒரு கருப்பொருள் வேர்டு. ஒரு படைத்தளபதி, ஒரு கமாண்டர் வந்து சொல்றாரு. இந்த கமாண்டர் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை கண்டுகொள்ள யார் காரணம்? அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு குட்டி பிள்ளை, என்னது, ஒரு ஒரு மைனர் கேர்ள், ஒரு மைனர் கேர்ள் வந்து அதுக்கு காரணமாக இருந்தார். இந்த நாகமானுக்கு குஷ்டரோகம் பாருங்க, கையெல்லாம் குஷ்டம். ஆனால் அவன் பயங்கரமான வீரன், பராக்கிரமசாலின்னு இருக்குது. நாகமான் பயங்கரமான ஒரு வீரன், கிமு எண்ணூத்தி எண்பதை சார்ந்தவர், கிமு எண்ணூத்தி எண்பதுல நிற்கிறவர். அப்ப நாகமான் ஒரு பராக்கிரமசாலியா இருந்தாலும் கை வந்து குஷ்டரோகம். அப்ப இஸ்ரேலிலிருந்து சிறைபிடித்து கொண்டு போகப்பட்ட ஒரு மைனர் கேர்ள் அங்கே இருக்கிறான். அந்த மைனர் கேர்ள் என்ன சொல்றா பாருங்க, ஐந்தாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம். அவள் அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசி இடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு கன்ஃபர்மேஷன். ஓகே, அப்போ அந்த குட்டி பிள்ளை என்ன சொல்லுது? தீர்க்கதரிசி கிட்ட இந்த நாகமான் போனாருன்னா, இத்தனைக்கு அந்த குட்டி பிள்ளை எங்க இருக்குது? ஒரு அடிமை வீட்டில் இருக்குது அந்த குட்டி பிள்ளை. ஆனால் அது இஸ்ரேலியன் கேர்ள். அது அது சொல்லுது, இந்த ஐயா வந்து என்ன பண்ணார், அங்கே போனாருன்னா அங்கே வந்து எலிசா இருக்கிறார். யார் இருக்கிறார்? Elisha is there already. அவர்கிட்ட போனாருன்னா குணமாக்கிடுவார் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ இது ஒரு லீடிங் தானே, இது ஒரு கைடன்ஸ், இது ஒரு லீடிங். ஒரு குட்டி பிள்ளை, இந்த குட்டி பிள்ளை அங்கிருந்த நாகமானுக்கு ஒரு விசுவாசத்தை ஸ்டார்ட் பண்ணுது. நாகமானுக்கிட்ட ஒரு விசுவாசத்தை ஸ்டார்ட் பண்ணி நாகமான் என்ன பண்ணுறாரு, போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாரு. கூடவே சும்மா எல்லாம் போகல. அன்னைக்கு சீரியாவில் இருந்தவர் ராஜா, ராஜாவுடைய பேர் பென் ஹதாத்னு பேர். பென் ஹதாத் அவருக்கு பேர். பென் ஹதாத் கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு. பென் ஹதாத் என்ன பண்றாரு, இஸ்ரேலில் இஸ்ரேலில் ஒரு ராஜா இருக்காரு. அப்போ சீரியாவில் இருக்கிற ராஜா என்ன பண்றாரு, இஸ்ரேலில் இருக்கிற ராஜாவுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்புறாரு. ஏன்னா இவர் வந்து படைத்தளபதி இல்லையா, கமாண்டர் இல்லை, சீரியாவுடைய கமாண்டர் இவர். ஸோ சீஃப் ஆஃபீஸர் இவர். அதனால ராஜா என்ன பண்றாரு, இஸ்ரேலில் இருக்க ராஜாவுக்கு லெட்டர் கொடுத்து அனுப்புறாரு. என்ன என்ன லெட்டர், அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கு பாருங்க, சூப்பராக எழுதிருக்கு பாருங்க. ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் ராஜாவின் இடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான். அதிலே, இந்த நிருபத்தை உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்புகிறேன் என்று எழுதியிருந்தது. இது எப்படி இருக்குது? ராஜா கிட்ட ராஜா கிட்ட பென் ஹதாத் என்ன பண்றாரு, இஸ்ரேலில் இருக்க ராஜா கிட்ட என்ன பண்றாரு, லெட்டர் கொடுக்குறாரு. அப்போ ஜோராம்ங்கிற ராஜா, அவர் அநேகமாக இஸ்ரேலில் ஒன்பதாவது ராஜா, ஒன்பதாவது ராஜான்னு நினைக்கிறேன். இஸ்ரேலில் ஒன்பதாவது ராஜா அவர். ஒன்பதாவது ராஜாவை ஜோராம் கிட்ட கொடுக்குறாரு. இந்த ஜோராம் வந்து இவருடைய பையன், யாரு, அதுக்கு முன்னாடி ஒரு ராஜா இருப்பார், அவருக்கு பேர் சரி ஞாபகம் நினைவுக்கு வரல. அதாவது இந்த ஜோராம் கிட்ட கொடுத்து அனுப்புறாரு, குஷ்டரோகத்தை நீக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி. ராஜாவுக்கு வந்தது பாருங்க கோபம். என்ன கோபம் வந்துச்சுது பாருங்க. அவருக்கு அவருக்கு ராஜா கேள்வி கேட்கிறாரு பாருங்க. இஸ்ரவேலின் ராஜா அந்த நிருபத்தை வாசித்த போது ஏழாவது வசனம், அவன் தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு, அவர் என்ன பண்றாரு, போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டாரு. கோபம் வந்துச்சு அவருக்கு. போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு என்ன சொல்றாரு, ஒரு மனுஷனை அவன் குஷ்டரோகத்தினின்று நீக்கிவிட வேண்டும் என்று அவன் என்னிடத்தில் நிருபம் அனுப்ப அனுப்புகிறதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா அப்படின்னு கேட்கிறார்.
ஒரு மனுஷனை குஷ்டரோகத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று
அங்கே அரண்மனையிலேயே என்ன பண்றாரு அவர், சாடுறாரு. இது என்னடா ஒரு லெட்டரு, ஒருத்தர் லெட்டரை கொண்டு வருவானா, அவனுக்கு குஷ்டரோகத்தை நான் சரியாக்கி விடணுமா, இது என்ன லெட்டரு அப்படின்னு சொல்லி அவருக்கு கோபம் வந்துச்சு. அப்படிதான் அப்படிதானே, I am a God, I am a God அப்படின்னு கேட்குறேன், நான் தேவனா?
To kill and give back to life any one அப்படின்னு இருக்குது. ஒருத்தனுக்கு ஒருத்தனை கொல்றதுக்கும் அவனுக்கு உயிரை கொடுக்கறதுக்கும் நான் என்ன கடவுளா? இவன் என்ன இந்த மாதிரி பென் ஹதாத் பென் ஹதாத் என்ன இந்த இந்த லெட்டர் அனுப்பி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி ராஜா எழும்பி கோவப்பட்டு, பாவம் நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பார்ல, அநியாயமாக கிழிச்சு, அது ராஜவஸ்திரம் எப்படி இருக்கும், கிழிச்செறிஞ்சாங்க. இந்த நிறைய பேர் கோவம் வந்துச்சுன்னு இப்படி ட்ரெஸ்ஸை கழட்டி காலால் மிதிச்சு என்ன பண்ணுவாங்க, தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க. நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான் இல்லை. பாவம் அரண்மனையில் அந்த ட்ரெஸ் அன்னைக்கு அவருக்கு நஷ்டமாக போச்சு. கிமு எண்ணூற்றி எண்பதில் ஒரு ராஜா ஒரு ட்ரெஸ்ஸை என்ன பண்ணிட்டாரு, வேஸ்ட் பண்ணிட்டாரு. கொடுத்தனுப்புற ராஜாவும் பென் ஹதாத் என்ன பண்ணிட்டு இருக்கணும், ராஜாவுக்கு அப்படி எழுதியிருக்காரு, இவருடைய குஷ்டரோகத்தை யாரோ ஒருத்தர் அங்கே சரி பண்ணுவாங்களாம், அவர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட காட்டி அவரை வச்சு சரி பண்ணுங்கன்னு கேட்டுட்டு இருக்கணும். ராஜா என்ன பண்ணாரு, ஏங்க நீங்கள் நீங்கள் தடவி ரெண்டு முத்தம் எல்லாம் கொடுத்து அவருக்கு குஷ்டரோகத்தை என்ன பண்ணுங்க, சரியாக்கி விடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த லெட்டரில் எழுதியிருந்தனால தான் ஜோராமுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ரோ ஜோராமுக்கு ரொம்ப கோபம் வந்து அவர் என்ன பண்ணார், அந்த ட்ரெஸ்ஸை வந்து கிழிச்சார். கிழிச்சு எறிஞ்சிட்டு என்ன பண்ண, ஏதோ ஸ்பையிங் மேட்ரா, நம்ம ஊரை எங்கள் ஊரை எங்கள் நாடை வந்து ஏதோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வேவு பார்க்குறதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அப்படி தப்பாக கணக்கு போட்டார். உடனே எலிசா எலிசா இதை கேள்விப்பட்டார். எலிசா என்ன சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் கிழிக்கிறீங்க ராஜாவை பார்த்து. இஸ்ரவேலின் ராஜா எட்டாவது வசனம், இஸ்ரவேலின் ராஜா தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்ட செய்தியை தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கேட்டபோது அவன், நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொள்வானே, அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலில் தீர்க்கதரிசி உண்டென்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினார். தீர்க்கதரிசி சொன்னார். அப்புறம் எலிசா சொல்றாரு, நீங்க ஏன் ட்ரெஸ் எல்லாம் கிழிக்கிறீங்க, என்கிட்ட அனுப்புங்க அப்படின்னு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? உடனே என்ன பண்றாங்க, நாகமான் என்ன பண்றாரு, எலிசாவுடைய வீட்டுக்கு வந்துட்டார். பாருங்க எங்க வந்து நிற்கிறாரு பாருங்க. அப்படியே நாகமான், ஒன்பதாவது வசனம், அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதங்களோடும் வந்து எலிசாவின் எங்க எங்க வந்து நிற்கிறாரு, வாசல் படியில் வந்து நிற்கிறார். இதாங்க இப்ப நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்படிதான் ஆண்டவர் தம்முடைய வாசற்படியில் வரைக்கும் வந்துட்டார். இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். பாத்தீங்களா? எலி எலி நாகமான் என்ன பண்ணாரு, எலிசாவை தேடி போனாரு. ஓகேயா? ஆனா தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணாரு, நம்ம தேடி என்ன பண்றாரு, வாசல்படி வரைக்கும் வராரு. ஹல்லேலூயா. ரொம்ப முக்கியம் இதெல்லாம். அப்ப கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோமீட்டர் அவர் அந்த சீரியா தேசத்திலிருந்து இங்க வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் என்ன பண்றாரு, அவர் ஓடி வராரு. எதுக்காக? அந்த குஷ்டரோகம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி, குஷ்டரோகம் சரியாகணும் அதுக்குன்னு சொல்லி ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடி வராரு. பாத்தீங்களா? அப்ப தேடி வருதல், நாடி வருதல், ஓடி வருதல், ஒன்று கூடுதல், இதெல்லாம் அவசியம் தானே. இதுதான் ரொம்ப முக்கியம். ஆக நாகமான் வந்தாரு. இப்ப நாகமான் என்ன நினைச்சாரு, எலிசா தீர்க்கதரிசி வருவாரு, கையில தடவுவாரு, இல்லைன்னா ஏதாவது ஏதாவது அப்படி இப்படி கையை வச்சு அப்படி இப்படி ஆட்டி ஏதாவது நமக்கு சுகத்தை தருவாருன்னா அப்படி அப்படின்னு நாகமான் நினைச்சாரு. ஆனா எலிசா என்ன சொன்னாரு, அவருக்கு முகத்தை கூட பார்க்கல. இன்னொருத்தர்கிட்ட சொல்லி என்ன பண்றாங்க, அவரை போய் அதோ தெரியுதில்ல அந்த யோர்தான் ஆறு, அதுல போய் ஏழு தடவை ஸ்நானம் பண்ண சொல்லுங்க. எப்பவுமே ஸ்நானம் பண்ண சொன்னா எல்லாருக்கும் பிடிக்காது இல்லை? ஏழு தரம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே போக சொல்லுங்க அப்படின்னு. உடனே என்ன பண்ணாரு அவரு? அந்த இடம் அந்த இடத்த நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவருக்கு கோபம் வந்துச்சு, கொஞ்சம் அவர் புலம்புனாரு, கோபம் வந்துச்சு, கொஞ்சம் புலம்பும் செஞ்சார். அதுக்கப்புறம் கூட வந்து இன்னொரு ஊழியக்காரர் சொல்றாரு, ஏ, ஏழு தடவை முங்கத்தானே சொன்னார், என்ன சாட்டை எடுத்து அடிக்கவா சொன்னார், போய் முங்கித்தான் பாருங்களே அப்படின்னு சொல்லி அவன் கொஞ்சம் உற்சாகம் கொடுத்தான். இப்படி தாங்க சினுங்கி சினுங்கி நிற்கிறவங்கள நீங்கள் இன்னொருத்தர் உற்சாகம் கொடுத்தீங்கன்னா சினுங்கிறவன் என்ன பண்ணுவான்? சினுங்கிறவன் என்ன பண்ணுவான்? நேராகி ஸ்ட்ரைட் ஆயிடுவான். ஒருத்தர்.